வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம நாடக தமிழை பற்றி பார்க்கலாம். குட்டி என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படம் வந்து குழந்தை தொழிலாளர்கள் வந்து வீட்டு வேலைக்கு வச்சுக்கிட்டு அந்த குழந்தைய கொடுமை பண்ணுறது, அந்த குழந்தை கொடுமை தலைமை எங்கன்னா போயிடலாமான்னு நினைக்கிறது, அதை பார்த்துக்கிட்டே இருக்கிற ஒரு மனிதன், ஒரு வெத்தலை பாக்கு பீடா கடை வச்சுருக்கிற ஒரு மனிதன் வந்து அதை வந்து பாம்பே அந்த மாதிரி சிவப்பு விளக்கு பகுதிக்கு விற்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணிடுறாங்க. இப்படி ஒரு கிராமத்துலேருந்து வெள்ளந்திய பொம்மைகள் செய்து விளையாடி கொண்டு இருக்கிற வயசு உடைய ஒரு குழந்தை, அந்த குழந்தை எந்த நிலைமைக்கு ஆளாகிறது, அதாவது குழந்தை பருவத்திலேயே அப்படி விற்கப்படுது அப்படின்ற மாதிரி அந்த கதை போகும். ரொம்ப மனதை தொடக்கூடிய ஒரு கதை தான். அந்த கதையில் வந்து ஒரு காட்சியில் வந்து கௌசல்யா அலுவலகத்தில் வந்து ரொம்ப கவலையாக உட்காந்துருப்பாங்க. அப்போ கூட வேலை செய்கிறவங்க கேட்பாங்க, ஏன் என்ன கவலை அப்படின்னா, அப்போது அந்த பொண்ணால் உனக்கு எதுனா பிரச்சனையா, வேலை செய்கிற பெண்ணால்? நான் இல்லை இல்லை, அந்த பெண்ணால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களால் தான் அந்த பொண்ணுக்கு பிரச்சனை, எங்கள் மாமியார் அவளை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க, மகனும் கூட சேர்ந்து அதே மாதிரி அவங்க மாதிரியே நடந்துக்கிறான், எனக்கு தான் வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த கூட வேலை செய்கிறவங்க வந்து இன்னொரு கூட வேலை செய்கிற ஒரு நபரை கேட்குறாங்க, ஏன் சார் இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டுக்காம நாங்கள் பேசுகிறத நீங்கள் கேட்கலையா அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாம் எமோஷ்னலாக பார்க்குறீங்க, உணர்வுபூர்வமாக பார்க்குறீங்க எல்லா விஷயத்தையும், இதெல்லாம் தடுக்கிறதுக்கு தானே அரசாங்கம் அந்த குழந்தை தொழிலாளர் தடுப்பு சட்டத்தை கொண்டு வந்திருக்கு, அதனால் அப்படின்னு சொல்லும்போது அந்த இது வந்து பொதுமக்களாக கூட சேர்ந்து ஒத்துழைக்கலைன்னா இந்த மாதிரி சட்டங்கள்லாம் நிறைவேறாது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கருத்தை அவர் சொல்கிறாரு. அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போதே ஒரு குழந்தை, ஒரு சின்ன பையன், ஒரு 10 வயசு பையன் எல்லாருக்கும் டீ எடுத்துகிட்டு வந்து அந்த இதில் வைப்பான், எல்லாரோட மேசையில் வைப்பான். அப்போ அவன் சொல்ல, சார் உங்களுக்கு நல்ல ஸ்பெஷல் டீ சார் அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்போ அந்த டீச்சர் ஒருத்தர் சொல்கிறாங்க, மற்றவங்களுக்கு பாடம் சொல்லித்தர நம்மளே இப்படி இருக்கிறோமே, ஏன்னா அங்கேயே ஒரு குழந்தை தொழிலாளர் வராரு, அந்த கட்டடத்துக்குள்ளே வந்து ஒரு குழந்தை தொழிலாளர்களாக தான் அங்கே இருக்கிறவங்க ஒரு டீயை குடிக்கிறாங்க, அவங்க வெளியே போய் குடிக்காமல் இருக்கிற விஷயம் வந்து அந்த குழந்தையால் தான் நடக்குது. அப்போ அங்கே ஒரு குழந்தை தொழிலாளர் வேலை ஒன்று நடக்குது, அது எல்லாரும் அனுமதிச்சிருக்காங்க, எல்லாருக்கும் தெரியாமல் ஒன்றும் நடக்கலை. அதனால் சட்டங்கள் போட்டது மட்டும் பிரச்சனை இல்லை, இது வந்து பொதுமக்களாக சேர்ந்து செய்து தடுக்க வேண்டிய ஒரு விஷயன்ற மாதிரி அந்த கதையில் அந்த ஒரு குறிப்பிட்ட காட்சியில் சொல்லப்பட்டிருக்கும். ரொம்ப ஒரு அருமையான ஒரு கதை அது. அந்த காட்சியும் ரொம்ப அருமையான காட்சி. அதுக்காக வருத்தப்படுவராக அந்த கௌசல்யா நடிச்சிருப்பாங்க அந்த படத்தில் கதாநாயகி. ரொம்ப அருமையான ஒரு கதை. அதாவது குழந்தைங்க வந்து விளையாடணும், விளையாடுற குழந்தைங்கள கூப்பிட்டு வீட்டில் வச்சு வேலை வாங்குறது வந்து ரொம்ப கொடுமை. அவங்களோட சிறகை, ஒரு பட்டுப்பூச்சி இருந்தால் அந்த சிறகை நம்ம கிள்ளுவோமா, கிள்ளி போடுவோமா, அந்த மாதிரியான ஒரு காட்சி தான் அது. ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு காட்சியும் கூட. பாருங்கள், குட்டி என்ற திரைப்படத்தில் இந்த காட்சி. நன்றி, வணக்கம்.